Please subscribe Sadhguru Sai Creations.
முருகனுடைய அருளும் பொருளும் அவருடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கிறதுக்கும் காரிய சித்தி, அதாவது காரிய சித்தி வழிபாடுங்கிறது தான் எல்லாத்துக்குமே இப்போ தேவைப்படுது. இந்த வேலுண்டு வினையில்லை, வேலை கொண்டு அதை கண்டு செய்த விஷயம் எல்லாமே தோற்றதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. முருகன் வந்து அவரோட பையனாகிய சக்தி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்றாவது கண் எங்கே இருக்குன்னா வேலில் வச்சுருக்காங்க. வேலின் ரகசியமே நம்மளுடைய ஜீன், அந்த எனர்ஜி இருக்குல்லையா, நம்ம தலை அப்படி வந்து கீழே கூடிய முதுகு தண்டுவடு தான் அதோடைய சாஸ்திரமே. நேராக அதை கூர்ந்து கவனிச்சுட்டு எனக்கு இந்த வேலை நடக்கணும், இந்த சக்தி எனக்கு கிடைக்கணும், இந்த வீடு கட்டணும், இந்த தடைகள் இருக்குது அப்படின்னு அவருடைய கோரிக்கை வச்சு பாருங்கள், அது நடந்தே தீரும். என்றைக்குமே எலக்ட்ரானுடைய சக்தி வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே வரும். ஏன் விபூதி அணிகிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த விபூதிக்கு அந்த எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் இருக்கக்கூடிய சக்தி உண்டு. நம்ம முருகா இல்லைன்னா ஓம் முருகா அப்படின்னு எழுதிட்டு நம்மளுடைய முருகனை சரணாகதியோடு வேண்டிட்டு அந்த விபூதியை பூசினாலே போதுமான விஷயம் காரிய சித்தி விபூதி. இப்போ விடியிற மூஞ்சியாக நம்மளை வாக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, அதான் விடியிற மூஞ்சி என்னென்னா சூரியன் பிரகாசமாக வந்து நிற்கக்கூடிய போது இந்த ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு நின்று அப்படி நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் விடியிற மூஞ்சி. கஷ்டத்தில் இருக்கியா, அவர் தலையில் ஒரு தட்டி இந்த ஓடு அப்படின்னு இந்த சொல்லும் பொழுது தான் அந்த தட்டும் பொழுது அவனுடைய பிரச்சனைகள்லாம் ஓடும், வாழ்க்கையோடைய வெற்றியை பற்றி நம்ம ஓடுற மாதிரி இருக்கும். ஆக ரெண்டு ஓட்டம் இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு ஆன்மீக பரிகாரம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதாவது இந்த கடவுள் வந்து யாருக்கும் பிடிக்காதவங்க கிடையாது. முருகன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அவரை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். முருகன் அருளோடு ஒரு பொருள் ஒன்று கிடைக்குதுன்னா எப்படி இருக்கும்? சில பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சில இது வந்து ஜென்ரலாக வேண்டினாலே நடக்கும். முருகனுடைய அருளும் பொருளும் அவருடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கிறதுக்கும் காரிய சித்தி, அதாவது காரிய சித்தி வழிபாடுங்கிறது தான் எல்லாத்துக்குமே இப்போ தேவைப்படுது. எவ்வளோ பேர் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கணும்னுலாம் வச்சுருப்பாங்க. முருகனை வழிபட்டு எந்த காரியம் செஞ்சாலும் அது சுயம்பு எப்படி எந்த அளவுக்கு தானாக உருவாகுதோ அதேமாதிரி சுய அம்பு அவர் கையில் இருக்கிற வேல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினை தீர்க்க வேண்டும் என்றால் முருகனுடைய வேல், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது அந்த வேலில், அதையும் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம்னு சொல்கிறத விட அது வந்து ஒரு வேண்டுதல் பயணம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு முருகன் என்றைக்குமே ஒரு முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா அவங்களுடைய ஃபேஸ், முருகனுடைய ஃபேஸை பார்த்து அது இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த கிரீடத்தோடு இருக்கும் இல்லையா, உங்களுடைய வேண்டுதல்களையெல்லாம் ஃபுல்லாக அவங்கள்ட்ட அவங்க ஃபேஸை பார்த்து நல்லா வேண்டிக்கோங்க. இன்னொரு சூட்சம ரகசிய புள்ளி ஒன்று இருக்குது. அதான் பார்த்திங்கன்னா அந்த வேல். இந்த வேலுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா 3 பட்டை இருக்கும். அந்த பட்டையில் ஒரு நடுவில் ஒரு 3 பட்டைக்கு நடுவில் ஒரு குங்குமம் வச்சுருப்பாங்கள்ல, அதை மட்டும் பார்த்து வேண்டிங்கன்னா மிகப்பெரிய காரிய சித்தி.
அதான் வந்து இந்த வேலுண்டு வினையில்லை, வேலை கொண்டு அதை கண்டு செய்த விஷயம் எல்லாமே தோற்றதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முருகன் கண் அவன் கண் சிவக்க சிவனாரின் முருகன் வந்து அவரோட பையனாகிய சக்தி எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்றாவது கண் எங்கே இருக்குன்னா வேலில் வச்சுருக்காங்க. வேலின் ரகசியமே. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வேல் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா அவர் கையில் வச்சுருப்பார், 3 பட்டை இருக்கும், அதுக்கு நடுவில் வந்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா ஒரு புள்ளி, அதான் வாழ்க்கையின் வெற்றி புள்ளி, இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். அவர் போய் அந்த வேலை அப்படி பிடிச்சி நிறுத்தினா அந்த சக்தி அதுலேருந்து தான் வரும். எப்படி நின்றா மூன்றாவது கண்ணுலேருந்து வருதோ அதேமாரி வேல்லையும் ஒரு மூன்றாவது கண் இருக்குது. அந்த கண், அந்த 3 பட்டையே வந்து பார்த்திங்கன்னா ரகசியம். இந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் ஒன்று சேர்ந்த மிகப்பெரிய புள்ளி ரகசியமானது தான் உண்டு. ஸோ அண்டத்தையும் கண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம் தான் முருகவேல். நம்மளுடைய ஜீன், அந்த எனர்ஜி இருக்குல்லையா, நம்ம தலை அப்படி வந்து கீழே கூடிய முதுகு தண்டுவேடு தான் அதோடைய சாஸ்திரமே. இப்போ அதில் இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்கக்கூடிய விஷயம் அதான் சொல்லுவாங்க சரவண பவ, இந்த சஸ்திரபந்தம் சொல்லுவாங்க இல்லையா, அதோட காரணம் என்னென்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சக்தியை, மூலாதாரம் இருக்கக்கூடிய சக்தியை எழுப்பக்கூடிய சக்தி இந்த வேலுக்கு உண்டு. ஸோ அதனால தான் வேலோடைய கண்ணையும் பார்க்கணும், முருகனுடைய கண்ணையும் பார்க்கணும். முதல்ல முருகனை பார்த்து வேண்டிட்டு அவர் ஃபேஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலில் இருக்கக்கூடிய அந்த மையப்பகுதியை, அதாவது 3 பட்டைக்கு நடுவில் உள்ளதை நேராக அதை கூர்ந்து கவனிச்சுட்டு எனக்கு இந்த வேலை நடக்கணும், இந்த சக்தி எனக்கு கிடைக்கணும், இந்த வீடு கட்டணும், இந்த தடைகள் இருக்குது அப்படின்னு அவருடைய கோரிக்கை வச்சு பாருங்கள், அது நடந்தே தீரும். ஸோ மிக அம்சமான வாழ்க்கை கிடைப்பதற்கு முருகன் அருளோடு பொருள் வேண்டும் என்பதே. அப்போ முருகனோட பொருள் என்னென்னா அவருடைய வேலவன். அதான் வேலவன், அதை சொல்லுவாங்க அன்பென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லுவாங்க, அழகென்ற சொல்லுக்கும் முருகா தான். இப்போ அன்பொழுக இந்த சரணாகதியோடு அந்த முருகனை நம்ம வேண்டும் பொழுது மிகப்பெரிய ஒரு சக்தியை கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு ரகசிய முறை அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து மக்களுக்கு நம்ம சொல்லப்படும். ஏன்னா இது வந்து முன்னாடி யாருக்குமே தெரியாது. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த வேலை பார்த்து வேண்டதுனால, அந்த நடுவில் கண்ணை பார்த்து வேண்டதுனால நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம். அதனால் நல்ல விஷயம் நிறைய பேருக்கு போணுச்சுனாக்கா அவங்களும் நலம் பெற வேண்டும் என்பதே இந்த தகவல். சரிங்களா? சரி, இப்போது மிக பரிகாரத்துக்கு வருவோம். ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாள தட்டில் நீங்கள் விபூதியை பரப்பி முருகா, அவ்வளோதான். இல்லைன்னா ஓம் முருகா, இதை மட்டும் என்ன பண்ண, முருகாங்கிறதே பார்த்திங்கன்னா மந்திர சொல்லு தான். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஜாதகம் எல்லாம் இல்லைனாக்கா நாம பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜனன நாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி முருகா என்ற சொல்லுக்கு உருகாதவர் எவரும் இல்லை. அந்த முருகா என்ற மந்திரத்தை எழுதணும். எப்போ எழுதணும்? அதுக்கு முன்னாடி ஒரு சுழற்சி முறை பண்ணணும். என்றைக்குமே எலக்ட்ரானுடைய சக்தி வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே வரும். ஏன் விபூதி அணிகிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த விபூதிக்கு அந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இருக்கக்கூடிய சக்தி உண்டு. அதேமாதிரி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு சக்தியும் உண்டு. அதை எடுத்து அந்த அளவுக்கு அந்த பஷ்பத்துக்கு மட்டும்தான், அந்த விபூதி திருநீர் என்ற ஒரு சொல்லுக்கு மட்டும்தான் அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. ஸோ அதை வந்து எலக்ட்ரோ ஃபீல்டாக மாற்றணும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் உள்ள சிட்ரிக், இந்த சிட்ரிக் தான் பார்த்திங்கன்னா நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். இது மிகப்பெரிய சயின்டிஃபிக்கல் லாஜிக் தான். ஆனால் நம்ம முன்னோர்கள் அழகாக நம்மளுடைய ஆன்மீகத்தில் பதிச்சிருக்கிறாங்க. அதுதான் நமக்கும் உகந்ததும் கூட. ஸோ அந்த தட்டில் அந்த விபூதியை பரப்பிடுறோம். நம்ம வந்து முருகா அப்படின்னு எழுதுறதுக்கு முன்னாடி இந்த லெமன் அப்படி நடுவில் போட்டு உருட்டணும்.
கிளாக் வைஸ் ஒரு 9 தடவை, ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 9 தடவை. அதுக்கப்புறம் இந்த லெமன் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த உருட்டின இடத்துல தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விபூதியை திருப்பி நல்லா பரப்பிட்டு நம்ம முருகா இல்லைன்னா ஓம் முருகா அப்படின்னு எழுதிட்டு நம்மளுடைய முருகனை சரணாகதியோடு வேண்டிட்டு அந்த விபூதியை பூசினாலே போதுமான விஷயம், காரிய சித்தி விபூதி. அப்போது நம்ம நார்மலாகவே அதுக்கு சக்தி உண்டு, அதை மகா சக்தியை ஏற்றி அதுக்கப்புறம் நம்ம உரு ஏற்றுறோம், அதுக்கப்புறம் உயிர் ஏற்றுறோம், அதுக்கப்புறம் நம்ம உயிரோடு அதை கலக்கிறோம், சரணாகதியோடு அதை நம்மளுடைய எண்ணத்தை அதில் சேர்க்கும் பொழுது அங்கே காரிய சக்தி ஏற்படும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா முருகனுடைய பெயருக்கே ஒரு வசீகரம் உண்டு. வசீகரமான ஒரு ஃபேஸ் ஒரு மனுஷனுக்கு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் வெற்றி கொண்டு வரலாம். நம்ம வந்து சோர்ந்து போய் பார்த்து நல்லா தூங்கி விளைஞ்ச மொழியோடு போய் நின்னோம்னா என்னாகும், எந்த பிஸ்னஸுமே விடியா மூஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ விடியிற மூஞ்சியாக நம்மளை வாக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, அதான் விடியிற மூஞ்சி என்னென்னா சூரியன் பிரகாசமாக வந்து நிற்கக்கூடிய போது அதை ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு நின்று அப்படி நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் விடியிற மூஞ்சி. ஸோ அதுக்கு தான் நம்மளுடைய முருகன். எல்லா கடவுளும் ஒவ்வொரு சக்தி கொண்டவர்கள். முருகன் காரிய சக்தியை கொடுக்கக்கூடியது தான் முருகனுடைய விஷயம். அந்த பொருள், அந்த வேலுக்கு என்ன சக்தி உண்டு, கஷ்டத்தில் இருக்கியா அவர் தலையில் ஒரு தட்டி இந்த ஓடு அப்படின்னு இந்த சொல்லும் பொழுது தான் அந்த தட்டும் பொழுது அவனுடைய பிரச்சனைகள்லாம் ஓடும், வாழ்க்கையோடைய வெற்றியை பற்றி நம்ம ஓடுற மாதிரி இருக்கும். ஆக ரெண்டு ஓட்டம் இருக்கும், ஒன்று நம்ம ஓடணும், ஒன்று நம்மளை பிடிச்ச பேய் சனி எல்லாமே இருக்கும்ல அதுவும் ஓடும். அதனால தான் கட்டு மந்திரம்னு அழகாக முருகனுக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே புதுப்பிச்சுக்கக்கூடிய விஷயம் தான் திருநீர் அணிந்து கொண்டால். அந்த திருநீரை சக்தியாக்கி உயிராக்கி உயிருக்குள் உருவாக்கி கொடுக்கும் பொழுது குரு அங்கே வந்து நிற்கிறார். நமக்கு யார் எப்போ குரு? முருகப்பர் தான் குரு. முருகனை சரணாகதியோடு நினச்சி நம்ம இதை செஞ்சாலே போதுமான விஷயந்தான். அற்புதமான பேராற்றல் கிடைக்கும், பேர் கிடைக்கும், உலக புகழ் கிடைக்கும், அண்டவசியம் நடக்கும். அண்டனா உலகவசியம். அதாவது எத்தனையோ பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, மீடியாவில் இருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஏதாவது பார்த்திங்கன்னா ஒரு தொழில்னு ஒன்று பண்ணுவாங்களே, அந்த தொழில் விருத்தி. இந்த விபூதியை நம்ம ஒரு துணியில் முடித்து நம்ம தொழில் பண்ணுற இடத்துல இல்லை கேஷ் பாக்ஸில் போட்டிங்கனாலே போதும். ஏன்னா உயிரேற்றி உயிரிழக்கக்கூடிய குரு பொருளால், குரு அருளால் இது நடந்துச்சுனாக்க எவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.